வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து திணை வாழ்வியல் என்ற தலைப்பில் அமைந்த கருத்தை பார்க்க போகிறோம். இந்த திணை வாழ்வியல் அப்படிங்கிற பகுதியில் தமிழர்களுடைய களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை, அவங்களுடைய உணவு, அணிகலன்கள், வாணிகம், விளையாட்டுக்கள் இது சம்பந்தமான செய்திகளை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போது திணை வாழ்வு அப்படிங்கிறது சங்க காலத்திலேயே தொடங்கிருச்சு. அதை நம்ம எதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, 10 பாட்டு 8 தொகைன்னு சொல்லக்கூடிய சங்க இலக்கியங்கள் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு 5 நிலங்கள் அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. அதில் குறிஞ்சி அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த பகுதி, முல்லைங்கிறது காடும் காடு சார்ந்த பகுதி, மருதம் அப்படிங்கிறது வயலும் வயல் சார்ந்த பகுதி, நெய்தல் அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த பகுதி. அடுத்தபடியாக பாலைன்னு ஒரு நிலம் சொல்லுவாங்க. அதுக்கு தனியாக நிலம் கிடையாது. இந்த முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் தன்னுடைய இயல்பிலிருந்து மாறுபட்டு, அதாவது நல்ல இயல்பை இழந்து போச்சுன்னா அது பாலை நிலமாக மாறிடும், ஒரு மாதிரி வறட்சி பூமியாக மாறிடும். இப்படியாக நிலத்தை 5 வகையாக அந்த காலகட்டத்தில் பிரித்து வச்சாங்க. பொதுவாக திணை அப்படிங்கிறது நிலம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. அப்போது மக்களுடைய வாழ்க்கையும் எப்படி அமைஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தா, அவங்க வாழக்கூடிய நிலத்தினுடைய அடிப்படையில் அமைஞ்சிருந்தது. அதைத்தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா முதல் பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நிலத்தை சார்ந்த மக்களும் வாழ்ந்த நிலமும் அங்கிருந்த பொழுதுகளும் பெரும்பொழுது சிறு பொழுதுனெல்லாம் பிரிப்பாங்க. இதையெல்லாம் முதற் பொருளாக சொன்னாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஓரறிவு உயிரிலிருந்து ஆறறிவு உயிரான மக்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய பொருள்களும், அப்புறம் அந்த உயிர் பொருள்களும் உயிரில்லாத பொருள்களும் அந்த முதல் பொருளுடைய சார்பாக நின்று அது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால அதுக்கு பேர் கருப்பொருள்னு பேர். ஒவ்வொரு நிலத்துக்கும் தெய்வம், உணவு, மரம், பறை, பறவை இப்படியாக ஒரு 13 கருப்பொருள்கள் இருக்கிறதாக சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக இப்போ குறிஞ்சி நிலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்குரிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தா முருகன். அதுக்கப்புறம் அங்கே வாழக்கூடிய மக்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மக்களை வெற்பன்னு சொல்லுவோம், குறவர்னு சொல்லுவோம். அவங்களுடைய உணவுன்னு பார்த்தா மலைநெல், அங்கே இருக்கக்கூடிய விலங்குன்னு பார்த்தா புலி, அங்கே இருக்கக்கூடிய பூன்னு பார்த்தா குறிஞ்சி, அங்கே இருக்கக்கூடிய மரம்னு பார்த்தா அகில், அங்கே இருக்கக்கூடிய பறவைன்னு பார்த்தா கிளி, அங்கே இருக்கக்கூடிய ஊர் சிறுகுடி, அங்கே இருக்கக்கூடிய நீர் அருவி நீர், சுனை நீர், அங்கே இருக்கக்கூடிய பறை தொண்டகப்பறை, அங்கே இருக்கக்கூடிய யாழ் குறிஞ்சி யாழ், அங்கே இருக்கக்கூடிய பண் குறிஞ்சி பண், அங்கே இருக்கிறவங்களுடைய தொழில் தேனெடுத்தல். இந்த மாதிரி ஒவ்வொரு நிலத்துக்கும் உண்டு. இப்போ குறிஞ்சிக்கு முருகன் கடவுள், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன், பாலைக்கு கொற்றவை அப்படின்னு சொல்லுவாங்க. குறிஞ்சியில் இருக்கக்கூடிய மக்களை வெற்பன்னு சொல்லுவாங்க, முல்லையில் இருக்கக்கூடிய மக்களை தோன்றல்னு சொல்லுவாங்க, மருதத்தில் ஊரன், நெய்தலில் சேர்ப்பன், பாலையில் ஏனர்னு சொல்லுவாங்க. குறிஞ்சியில் கிடைக்கக்கூடிய உணவு மலைநெல், முல்லையில் கிடைக்கக்கூடியது வரகு, மருதத்தில் கிடைக்கக்கூடியது செந்நெல், நெய்தலில் கிடைக்கக்கூடியது மீன், உப்புக்கு பெற்ற பொருள். அதுக்கப்புறம் பாலையில் பார்த்தீங்கன்னா சூறையாடுதலால் கிடைக்கக்கூடிய பொருள். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு நிலத்துலையும் இருக்கக்கூடிய தெய்வம், மக்கள், அதாவது ஐந்து நிலம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஐந்து நிலத்தில் இருக்கக்கூடிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில், இதையெல்லாம் சொல்லக்கூடியதை கருப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக மக்களுடைய வாழ்க்கையினுடைய செய்திகளை சொல்லக்கூடியது உரிப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து நிலத்துக்குமான உரிப்பொருள் அப்படின்னு பார்க்குறப்போ குறிஞ்சிக்கு புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லைக்கு இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதத்துக்கு ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தலுக்கு இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலைக்கு பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், இப்படியாக அந்த ஐந்திணைக்குரிய ஒழுக்கங்களை உரிப்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு வழங்குறாங்க. அதை வந்து அந்தந்த திணைகளுக்கு உரிமையுடைய ஒழுக்கங்கள் அப்படின்னு நம்ம விளக்கமாக சொல்லலாம். இப்படியாக ஒவ்வொரு திணைக்கும் உரிய நிலமும் பொருளும் பொழுதும், நிலமும் பொழுதும் முதல் பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்தந்த நிலத்தில் இருக்கக்கூடிய ஓரறிவு உயிரிலிருந்து ஆறறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள், இப்படியான உயிர் பொருள், உயிரில்லாத பொருள்கள், இது முதல் பொருளுடைய சார்பாக இருந்து கருக்கொண்டு உலகத்தில் மேலே தோன்றக்கூடிய காரணத்தினால அதை கருப்பொருள்னு சொல்கிறாங்க. மக்களுடைய வாழ்க்கையினுடைய செய்திகளை சொல்லக்கூடியதை உரிப்பொருள்னு சொல்கிறாங்க. இப்படியாகத்தான் அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை அமைஞ்சிருந்தது. அப்போ அதை மட்டும் இல்லாமல் அந்த மக்களுடைய வாழ்க்கையை நம்ம களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பிரிவாக பிரிக்கிறோம். இதில் களவு வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு திருமண பருவம் எய்திய அந்த காதலர்கள் தானாக கூடியோ அல்லது பிறரால் கூட்டப்பட்டோ அந்த கணவன் மனைவியாக மாறுவாங்க. அவங்க காதலர்கள் வந்து தாமாகவே கூடக்கூடிய கூட்டம், அதாவது தங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டு அவங்க தனிப்பட்ட யாருக்கும் தெரியாமல் ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க இல்லையா, அப்படிப்பட்ட வாழ்க்கையை களவு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மக்கள் வந்து அந்த அந்த தலைவனும் தலைவியும் பெற்றோரால் திருமணம் முடிக்கப்பட்டோ அல்லது திருமண வாழ்க்கையில் இணைஞ்சதுக்கப்புறமோ வாழக்கூடிய வாழ்க்கையை கற்பு வாழ்க்கை அப்படிங்கிற பெயரால் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இதுதான் தமிழர்களுடைய களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை. அதாவது திருமணத்திற்கு முன்னாடி அவங்க காதல் கொண்டு பிறர் அறியாதவாறு ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க இல்லையா, அந்த வாழ்க்கைக்கு பேர் களவு வாழ்க்கைன்னு பேர். அந்த களவானது திருமணத்தில் முடிந்து அந்த பகிரங்கமாக எல்லாரும் முன்னாடியும் வாழ்வாங்க இல்லையா, அப்படிப்பட்ட வாழ்க்கையை கற்பு வாழ்க்கை அப்படிங்கிற பெயரால் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்போ இதுதான் களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த மக்களினுடைய உணவு என்ன அப்படின்னு சொல்லி நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அரிசி சோறு இருக்குது இல்லையா, அதை தான் அந்த காலத்து மக்கள் வந்து சிறப்பான உணவாக எடுத்துக்கிட்டாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி. ஆரம்ப காலத்தில் இந்த அரிசிக்கெல்லாம் முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா திணை, அந்த தேன் இந்த மாதிரி கிடைக்கும் இல்லையா, அதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் காலப்போக்கில் அரிசி சோத்துக்கு வந்துட்டாங்க. அதில் புழுங்கல் அரிசி தான் அவங்க சாப்பிடக்கூடியது வழக்கமாக இருந்திருக்குது. அரிசியை உரலில் போட்டு அதுக்கப்புறம் நல்லா தீட்டி உலையில் போட்டு உல வச்சு சாப்பிடுவாங்க. தமிழகத்தில் வந்து பல்வகையான நெல் விளைஞ்சது. சோறோடு சேர்ந்து காய்கறி வகைகளையும் சமைச்சு சாப்பிடுவாங்க. காய்கறிக்கு கடுகு தாளிப்பாங்க. மிளகு, புளி, உப்பு இதெல்லாம் உணவில் சேரும். மாம்பழத்தை பிழிஞ்சு சாறு எடுத்து அதை புளிக்க வச்சு அதை புளியாக பயன்படுத்தக்கூடிய வழக்கம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கலாப்பழத்தினுடைய புளி, தொடரி புளி, நவார்பழ புளி இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்புறம் கொம்மட்டி மாதுளங்காயை அரிஞ்சு அதோட மிளகு பொடியை கலந்து கருவேப்பிலை போட்டு பசு வெண்ணெயில் அதை பொரிப்பாங்க. அதுக்கப்புறம் வடுமாங்காய் ஊறுகாய் அந்த காலத்துல இருக்குது. பலாப்பழம், இளநீர், வாழைப்பழம், நுங்கு, சேம்பளைக்கறி, வள்ளிக்கிழங்கு, சுட்ட பனங்கிழங்கு இதையெல்லாம் அந்த காலகட்டத்தில் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம அந்த இலக்கியங்களில் வரக்கூடிய அந்த பாடல்களுடைய அடிப்படையில் சொல்லப்பட்ட உணவு முறைகள். அப்புறம் சோற்றுக்கான அரிசி பார்த்திங்கன்னா முல்லைப்பூ மாதிரி வெண்மையாக மென்மையாக இருக்குமா. ஒரு அரிசியில் கூட இடைவெளிகளோ முறிவோ காணப்படாது. சோறு ஒன்றோடு ஒன்று இழையாமல், அதாவது குழஞ்சி போகாமல் பதமாக வெந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழஞ்சோறு, பழைய சோத்தையும் மக்கள் வந்து சாப்பிட்றது இருக்குது. அரிசி, கொள்ளுப்பருப்பு, பயத்தம்பருப்பு இதை பாலில் கூட்டி கஞ்சி காய்ச்சி குடிப்பாங்க. புளிக்க வச்ச மாவை கரைச்சி புளிங்கூழ், அந்த கூழ் சமைப்பாங்க. பலவிதமான பணியாரங்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பண்டைய தமிழகத்து மக்கள் வந்து ஊன், அதாவது விலங்குகளுடைய அந்த கறி இருக்கும் இல்லையா, வெள்ளாடு, செம்மறியாடு, மான், முயல் இதெல்லாம் சாப்பிட்ருக்காங்க. மீன் சாப்பிட்ருக்காங்க. நண்டு, ஈசல், கோழி, காட்டுக்கோழி, காடை, உடும்பு இதனுடைய இறைச்சியை தனியாக, அதாவது வேக வச்சோ அல்லது பாலும் அரிசியும் கூட்டி சமைப்பாங்க. இந்த ஊன் சோறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து புலவு அப்படிங்கிற பெயரால் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து அந்த காலகட்டத்து மக்களுடைய உணவு பழக்கம் இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் கள் குடிக்கக்கூடிய ஒரு வழக்கம் அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. மன்னர், பாணர், புலவர், கூத்தர், பொருணர், விரலியர் எல்லாருமே அந்த கள் குடித்து மகிழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நமக்கு தெரிய வருது. அதற்கப்புறம் அந்த காலத்து மக்கள் வந்து என்னென்ன அணிகலன்கள் எல்லாம் அணிஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அதுவுமே கொஞ்சம் வித்தியாசம்தான். பண்டைய தமிழகத்து பெண்கள் பார்த்திங்கன்னா ஆடைகள்னால முழுவதுமாக மறைக்கப்படாத தன்னுடைய உடலை அணிகலன்களால் மறைச்சிக்கிட்டாங்க. பல்வேறு வகையான அணிகலன்களை அணிஞ்சிருக்காங்க. முத்து, பவளம் இதர மணி வகைகளையும் அணிஞ்சிருக்கிறாங்க. அதில் மகளிர் அணிந்த அணிகலன்கள் அப்படிங்கிறத சிலப்பதிகாரம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் கால்விரல் மோதிரம், பரியகம், நூபுரம் இதெல்லாம் அணிகலன்களுடைய பேர். அரியகம், பாடகம், சதங்கை, குரங்கு செறி, அப்புறம் இடுப்பில் அணியக்கூடிய முத்துப்படம், 32 வடத்தாலான முத்து மேகலை, அதுக்கப்புறம் மாணிக்கமும் முத்து இழைத்த அந்த தோல் வளையல்கள், மாணிக்கமும் வைரமும் அழுத்திய சூடகம், அப்புறம் செம்பொன்னால் செய்யப்பட்ட வளையல், நவமணி வளையல், சங்கு வளையல், பவள வளையல், வாழை மீனை போலவே உருவாக்கப்பட்ட மாணிக்க மோதிரம் இதையெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் அணிஞ்சிருக்கிறாங்க. கழுத்தில் அணியறதுக்கு வீரச்சங்கிலி, தேர்ச்சங்கிலி, பொன்ஞான் இதெல்லாம் அணிஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வலம்புரி சங்கு, பூரப்பாலை, தென்பள்ளி, வடபள்ளி, தென்பள்ளி ஆகிய அணிகலன்களையும் பெண்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. பெண்கள் இடுப்பில் பார்த்தீங்கன்னா மேகலை, காஞ்சி, கலாபம், பருமம், விரிசகை அப்படின்னு 5 வகையான அந்த அணிகலன்களை அணிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த காதுகளை தொங்க தொங்க வளர்க்கும் போது அணிந்து கொள்வதற்கு காதணி குதம்பை அப்படிங்கிற ஒரு அணிகலன்களையும் அணிஞ்சிருக்கிறாங்க. கைவளைகளில் பல வகையான பூத்தொழில் வேலைப்பாடுகள்லாம் இருந்திருக்கு. அப்புறம் குழந்தைகள் அணிஞ்சிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சில அணிகலன்கள். அப்புறம் குழந்தைகளுடைய நெற்றியில் பார்த்தீங்கன்னா நெற்றி சுட்டி, பிறை, அதுக்கப்புறம் மூவடம் கோத்த பொன் சங்கிலி போட்டிருக்கிறாங்க. குழந்தைகள் கழுத்தில் ஐம்படை தாலி, புலிப்பல் தாலி போட்டிருக்கிறாங்க. குழந்தைகளுடைய விரல்களில் கூட சுறாமீனை போல ஒரு சின்னங்கள் பொறிக்கப்பட்ட மோதிரங்கள் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் கால்களில் சதங்கைகள் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மணியும் பவளம் கலந்த அரைஞான் கொடியை அணிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கு. முத்து மாலை, அப்புறம் இது மாதிரியெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்த மக்களினுடைய அணிகலன்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்து மக்களுடைய வாணிகம் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அந்த ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறதுக்கு ஆன சான்றுகள் இருக்குது. அவங்க வந்து பழந்தமிழகத்தில் தமிழ்நாட்டில் மட்டுமே இல்லாமல் வேறு நாடுகள்லையும் அவங்க வந்து வாணிகம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் சங்க இலக்கியத்திலையும் இருக்குது. அப்போது வாழ்க்கை நலன்களுக்காக பல பண்டங்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதில் உழவு தொழில், அந்த உழவு தொழில் மூலமாக கிடைத்த அந்த பொருளை வாணிகம் செஞ்சுருக்கிறாங்க. அந்த காலகட்ட மக்கள் பெரும்பாலானவங்க வாணிகத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதில் உதாரணமாக பார்த்தீங்கன்னா கூல வாணிகம் செஞ்சுருக்கிறாங்க. கூல வாணிகம்னா அந்த நெல் முதலான அந்த 8 வகை தானியங்களை விற்கக்கூடிய அந்த ஒரு மரபு. இப்போ புலவர்களுடைய பேரில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கூல வாணிகன் சீத்தலை சாத்தனார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறுவை வாணிகன் இளவேட்டனார், இளம்பொன் வாணிகனார், மருத்துவன் தாமோதனார். அப்போ இந்த மாதிரி அவங்கவுங்க செஞ்ச தொழில் அடிப்படையில் நம்ம அதில் என்ன பண்ண முடியுது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வந்து அந்த வாணிகம் அப்படிங்கிற ஒன்று இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்ப வாழ்க்கைக்கான அந்த பண்டங்கள் பலவற்றை உற்பத்தி செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் வெளிநாட்டிலேருந்தும் கூட அவங்க பொருள்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. மகத நாட்டு ரத்தன வேலைக்காரர்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே வேலை பார்த்துருக்காங்க. மராட்டிய கம்மியர், அவந்தி நாட்டு கொள்ளர்கள், யவனத்தச்சர்கள் இவங்கெல்லாம் கூட என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்த அந்த தொழில் வல்லவர்களோடு சேர்ந்து பொருள்களை படைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்தில் உடைகளை வாணிகம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஓலை வாணிகம், கூல வாணிகம், பொன் வாணிகம் இதெல்லாம் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் பண்டமாற்று முறையிலையும் வாணிகம் நடைபெற்றிருக்கிறது. பண்டமாற்று முறை அப்படின்னா இப்போ தேன், நெய், கிழங்கு இது இந்த பொருளை வச்சு இது இது இந்த இது கிடைக்கக்கூடிய நிலத்தில் இருக்கிறவங்க அதுக்கு பதிலாக மீனை அதை வேறு நிலத்துல கொடுத்து மீன் வாங்குவாங்க.
மானோட கறிக்கு பதிலாக கல் வாங்கினாங்க. உப்புக்கு வந்து நெல் வந்து மாற்றாக வாங்கப்பட்டது. இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அதாவது அவங்க நிலத்தில் கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு அடுத்த நிலத்துக்காரங்க கிட்ட இருக்கிற பொருளை வாங்கிக்குவாங்க. அவங்க இந்த மாதிரி பொருளை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த பண்டமாற்று என்று சொல்லக்கூடிய ஒரு முறையும் அந்த காலகட்டத்தில் இருந்துச்சு அப்படிங்கிற செய்தியும் நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்தில் இருந்த விளையாட்டுக்கள் அப்படின்னா குழந்தைகள் தெருவில் மணல் வீடு கட்டி விளையாடுவாங்க. 3 சக்கர தேர் உருட்டுவாங்க. பவள பலகை மேலே 2 யானை பொம்மைகள் ஒன்று மத்தொன்றை குத்துவது போல் செதுக்கி பொறித்து வைத்து அவங்க விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு கிளுகிளுப்பு ஆட்டி மகிழ்வாங்க. குழந்தைகளுக்கு வந்து அம்புலி காட்டி, அதாவது நிலாவை காட்டி முத்தம் கொடுக்கறது. அப்போ இது மாதிரியான நிலைகள்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்குது. இளைஞர்கள் வந்து காளை அடக்குவாங்க. பெண்கள் வந்து மணற்பாவை மணலில் பொம்மை செஞ்சு விளையாடுவாங்க. தண்ணீரில் பாஞ்சு நீராடக்கூடிய வழக்கம் இருக்குது. இந்த பந்து இதெல்லாம் வச்சு விளையாடுவாங்க. விளையாடும்போது வரிப்பட்டு பாடுவாங்க, வரிப்பாட்டெல்லாம் பாடுவாங்க. இந்த மாதிரியான விளையாட்டுகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் அந்த சங்ககால மக்கள் வாழ்க்கையில் அகத்திணையெல்லாம் பற்றி பார்த்தோம் இல்லையா? புறத்திணைன்னு பார்க்குறப்ப போர் சம்மந்தமான நிகழ்வுகள், அவங்க போருக்கு போகிறது, அந்த வெற்றி திணைன்னு சொல்லுவாங்க இல்லையா? பகை நாட்டின் மேலே போர் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த நாட்டு பசு கூட்டங்களை கவர்ந்துட்டு வரக்கூடிய வெற்றி திணை, அதுக்கப்புறம் அந்த பசு கூட்டங்களை மீட்டுட்டு வரக்கூடிய கரந்தை திணை, மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டு மேலே போர் கருதி போகக்கூடிய அந்த வஞ்சி திணை, அப்புறம் தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூவை சூடி போராடக்கூடிய காஞ்சி திணை, இந்த மாதிரியான திணைகள் இருந்திருக்குது. அப்புறம் தன்னுடைய மதிலை காப்பாற்றக்கூடிய நொச்சி திணை, அதுக்கப்புறம் அடுத்த இந்த மாதிரி காப்பாற்றுற அடுத்தவனுடைய நாட்டுக்குள்ளே பூந்து மாற்றரசனுடைய கோட்டைக்குள்ளே புகுந்து மதிலை கைப்பற்றக்கூடிய ஒழுங்கை திணை, பகைவர்கள் 2 பேரும் தங்களுடைய வீரத்தையே முக்கியமாக வச்சு சண்டை கட்டுற தும்பை திணை, வெற்றி அடையக்கூடிய அந்த வாகை திணை, அதுக்கப்புறம் பாடுவதற்கு தகுதியுடைய ஆண்மகனுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ் இதை பற்றி பாடக்கூடிய பாடான் திணை, அதுக்கப்புறம் வெற்றியிலிருந்து பாடான் வரைக்கும் உள்ள புறத்திணைகளில் பொதுவானதையும் அதில் கூறப்படாத செய்திகளையும் கூறக்கூடிய பொதுவில் திணை, அதுக்கப்புறம் ஒருதலை காமம்னு சொல்லக்கூடிய கைக்கிளை திணை, அதுக்கப்புறம் பொருந்தா காமம்னு சொல்லக்கூடிய பெருந்திணை. அப்போ இது மாதிரியான அந்த அந்த புற நிகழ்வுகளும் புறப்பொருளாக அந்த காலத்துக்கட்ட மக்களுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கு அப்படிங்கிற செய்தியும் நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ அகத்திணை அப்படிங்கிறது காதல், கற்பு, புறத்திணை அப்படிங்கிறது போர், வீரம், கொடை, இது மாதிரியான செய்திகளை எல்லாம் கொண்டதாக இருக்கிறது. இப்போது நாம் மக்களுடைய வாழ்வியலை நாம் இதில் சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.